கிருபை பெற்றவளே நீ வாழ்க உன்னுடனே இருக்கிறாள் பெண்களுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ மரியாளே பயப்படாதே நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் இதோ நீ கற்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் அவருக்கு என்று பெயரிடுவாயாக ஐயப்படாதே மறியாளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது அவள் ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு ஏசு என்று பெயரிடுவாயாக அவர் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் Du one the